Welcome to Annam Aakaram Kitchen friends. நம்ம இன்றைக்கி Street Style momos recipe தாங்க பார்க்க போகிறோம். வீட்லேயே ஈஸியாக சட்னியோட எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம முதல்ல இதுக்கு வெஜிடபிள் ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். பூண்டு நல்லா வதங்கினதும் இது கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு கேரட் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க, தேவைப்பட்டால் லைட்டாக தெளிச்சுக்கோங்க. நம்மளுக்கு எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட வினிகர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணி எடுத்துடலாம். சட்னி ரெசிபி ஈஸியாக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய், சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மூணு தக்காளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கடைகள்லாம் நம்மளுக்கு மைதா மாவில் தான் செய்வாங்க. நீங்கள் வீட்டில் செய்கிறதுனா கோதுமை மாவுலேயே கூட செய்யலாம், ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து திரும்பவும் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நம்ம நல்லா மாவு வந்து ஊற விட்டுறலாம். இன்னுமே நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க, நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து தாளித்து விட்டுறலாம். இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுது வந்து இது கூட சேர்த்துடலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
மூணு நிமிஷம் நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா திக்காய் வரணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா திக்காய் வந்துருச்சு. நம்மளுக்கு மோமோஸ் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், மாவு வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. திரும்ப எடுத்து ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு சின்ன உருண்டையை பிடிச்சி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ வர மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாகவும் தேய்க்கக்கூடாதுங்க, ரொம்ப திக்காகவும் தேய்க்கக்கூடாது. கரெக்டாக இந்த சைஸுக்கு தேய்ச்சிங்கன்னா நம்மளுக்கு வேக வச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். திக்காக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. இப்போ இதை ஒரே ஷேப்புக்கு வரக்காக இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூடி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அப்படி இல்லைன்னா நார்மலாக கூட தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம உள்ள ஸ்டஃபிங் வச்சு மடித்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு உள்ள ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கேன். இதை இந்த மாதிரி மடித்து மடித்து விட்டு ஒன்றா சேர்த்து நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற மாவை நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்டஃபிங் பிரிஞ்சு வந்துடும். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா தண்ணி கொதித்ததும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்ம மோமோஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.